Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இந்த செயின் ஐம்பொன்னில் செஞ்ச செயின் கிட்டத்தட்ட இது கஸ்டமர் 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ணிட்டாங்க. இதை மெருகு போடுறதுக்காக இன்றைக்கி வந்தது. ஸோ இந்த செயின் பாருங்கள், 1 இயருக்கு மேலே யூஸ் பண்ண செயின் அப்படின்னு கருத்து போய் கலர் ரொம்ப டல்லாலாம் அப்படியெல்லாம் இல்லை, சரிங்களா? பார்க்கறக்கு அந்த ஐமனுடைய ரியல் அந்த கலர் வந்து இப்போ தெரியுது, சரிங்களா? அந்த தேஞ்சு போன இடத்துலலாம் அந்த ஐமனுடைய ரியல் அப்படிங்கிறது தெரியுதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான அந்த வேர்வையெல்லாம் நம்ம வந்து படிக்கும் போது தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கலர் டல்லாக இருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 பவுனுக்கு மேலே அந்த இடம் வர்ற மாதிரி செஞ்சுருக்கிறோம், சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன். இதனுடைய ஐமோன் வந்து கல்லை தேய்ச்சோம்னா எந்த மாதிரி நிறம் வரும் அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கல்லில் நம்ம வந்து தேய்க்கிறோம். தேய்க்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த அந்த நிறம் வந்து பாருங்கள், அந்த லைட்டாக அந்த கோல்டு மாதிரியே வருது பார்த்தீங்களா? அந்த பாருங்கள், அந்த நிறம் வந்து கோல்டு மாதிரியே தான் வரும், சரிங்களா? இதே வந்து கவரிங் வேறு மாதிரி இருந்தது அப்படின்னா அது வேறு ஒரு கலரில் செம்பு கலர் மாதிரி வரும். இது தேய்க்க தேய்க்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் கலரில் வரும், சரிங்களா? அந்த நீங்கள் தேய்ச்சது தான் பார்த்தீங்கன்னா அந்த இது தெரியும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் நல்லா ஐமோனில் வந்து பியூர் ஐமோனில் தான் பண்ணுறோம். ஸோ பெஸ்ட்டு குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உங்கள் அனைவருக்கும் மனப்பூர்வமான நன்றி, நன்றி, நன்றி.